அம்மா அம்மா, இன்னைக்கு திங்கக்கிழமை, நான் முடி வெட்டிக்கிட்டா? ஸ்கூல் போயிட்டு வந்துட்டேன்ல.
ஸ்கூல் போயிட்டு 5 மணிக்கு வந்த, ஆனால் இப்போ 6 மணி ஆகுது. ஒரு மணி நேரம் நீ என்ன பண்ண? 6 மணி ஆச்சு. 6 மணிக்கு மேலே வெட்டக்கூடாது, நாளைக்கு வெட்டிக்கலாம் போ.
சரிம்மா. மா மா மா, இன்னைக்காச்சும் வெட்டிக்கிட்டா?
ம். ஓ, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு வெட்டக்கூடாது, நாளைக்கு வெட்டிக்கலாம் போ.
என்னம்மா, அட்லீஸ்ட் இன்னைக்காச்சும் வெட்டிக்கிட்டா?
இன்னைக்கு புதன்கிழமைடா, இன்னைக்கு அமாவாசைடா, இன்னைக்கு வெட்டக்கூடாதுடா, நாளைக்கு வெட்டிக்கலாம் போ.
இன்னைக்கு?
நேத்தான அமாவாசை, இன்னைக்கு வெறுமானம், இன்னைக்கு வெட்டக்கூடாது, நாளைக்கு வெட்டிக்கலாம் போ.
மறுபடியும் இன்னைக்கு?
டேய், இன்னைக்கு வெள்ளிக்கிழமைடா, இன்னைக்கு வெட்டக்கூடாது, நாளைக்கு வெட்டிக்கலாம் போ.
மா, இன்னைக்காச்சும் வெட்டிக்கிட்டா?
ம். ஸோ இன்னைக்கு சனிக்கிழமை, நான் பெருமாள் சாமி கும்பிடணும், இன்னைக்கு வெட்டக்கூடாது போ.
மா, கடைசி நாள்மா, ஒரு வாரமே ஆயிடுச்சுமா, இன்னைக்காச்சும் வெட்டிக்கிட்டா?
கடைசி நாள்னா என்ன நாள்?
ஞாயிற்றுக்கிழமை.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? தெருவில் இருக்கிற அத்தனை பேரும் வந்து முடி வெட்டுறதுக்கு வருவாங்கடா சலூன் கடையில். கூட்டத்தில் வெட்டக்கூடாது, ஆனால் இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு வெட்டிக்கலாமே திங்கக்கிழமை.
அட போம்மா, நான் முடியே வளர்த்துக்கிறேன்.